அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி விட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பீல் பண்ணி வாஷ் பண்ணி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம பாயில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் ரெண்டையும் இன்னைக்கு குக்கரில் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு கடலைப்பருப்பில் ஆல்ரெடி பிளேட்டில் வச்சு அதில் ஊறின தண்ணியவே விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி வெந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி உருளைக்கிழங்குல மஞ்சள் பொடி உப்பு ரெண்டும் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கடலைப்பருப்பும் உருளைக்கிழங்கும் குக்கரில் பாயில் ஆகிறதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம வரிசையை ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதோட கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 3 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகு காரம் வேறு இருக்குது. இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரட்டும், மிளகாய் ரோஸ்ட் ஆகட்டும், வறுத்துப்போம். இந்த டிஷ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. உளுத்தம்பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டுலேயே அப்படின்னு நம்ம வதக்கினாலே போதும். நம்ம வறுத்ததெல்லாம் கூலாயாச்சு, மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வறுத்தது எல்லாத்தையுமே விழுதாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கோம் ரெடியாக. இங்கே உருளைக்கிழங்கும் உப்பு மஞ்சள் பொடி போட்டு பாயிலாகி ரெடியாக இருக்குது. கடலைப்பருப்பும் பாருங்கள், உங்களுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து கையில் மசிச்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வரணும். இதுவும் மஞ்சள் பொடி போட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மொத்தமாக ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணிடலாம் பண்ணுறதுக்கு. கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் இந்த ரெசிபி ஃபுல்லாக பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். பெருங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இது வந்து ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொட்டேட்டோ சேர்க்க போகிறனால அது கேஸ் ஐட்டம்ங்கிறனால நான் இஞ்சி சேர்க்குறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் தாளித்து ரெடியானதும் உருளைக்கிழங்க பாருங்கள், அந்த வேக வச்ச தண்ணியோடய நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை தாளித்ததோடு சேர்த்து ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கரண்டி இல்லைனா மேஷரை வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும்.
மேஷ் பண்ணி வச்சுருந்த கடலைப்பருப்பையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா பெருசாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு லேசாக அப்படியே மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பருப்பு எல்லாத்தையும் லேசாக அப்படியே மேஷ் பண்ணி மேஷ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வந்து அப்பளம், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சி விட்ட ஒரு கூட்டு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விழுதோடு சேர்த்து இது வந்து மிதமான சூட்லேயே கொதி வரட்டும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அப்பளத்தை பொரிச்சு எடுத்துருவோம். அப்பளம் பொரிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம ஒரு ஒரு அப்பளமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அப்பளம் நல்லா பொரியட்டும். அப்பளம் பொரிஞ்சதை நம்ம லாஸ்ட்டாக இந்த கூட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். அதுதான் வந்து இந்த ரெசிபிக்கே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த ரெசிபிக்கு எங்களுக்கு ஒரு 5-6 அப்பளம் போதும். அதனால் நான் தேவையானதை பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு 5-6 அப்பளத்தை இந்த மாதிரி பொரித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் எல்லாமே சேர்ந்து கொதி வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப் வந்து தேங்காய் துருவலை அப்படியே மேலாக நம்ம ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவலை இந்த மாதிரி போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டாக கூட தாளித்து போட்டுக்கலாம். நாங்கள் வந்து தாளிச்சிட்டு அப்படியே இந்த உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். தேங்காயோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பொரிச்சு வச்சுருந்த அப்பளத்தை உடச்சி அப்படியே இந்த கூட்டுக்கு மேலே நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதான். அது கூட்டுலேயே அப்படியே ஊறி நல்லா ஊறி வரும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு தேவைக்கேற்றவாறு அப்பளம் பொரிச்சுக்கலாம். அப்பளத்தோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆயாச்சு. நல்லா ஆற ஆற அப்பளம் வந்து நல்லா அந்த கூட்டில் பைண்டாகி வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பளம், உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான கூட்டு ரெசிபி தயாராகியாச்சு. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா. அதே மாதிரி சுட சுட சாதத்துக்கு கலந்து சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே தூவிடலாம். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.